அன்பானவர்களே, இந்த பகவானுடைய நம்முடைய சாஸ்திரம் சம்பிரதாயப்படி நம்முடைய கோயில்கள் முன்னோர்கள் நிர்மாணித்த கோயில்களுக்கு போறதுக்கு நிறைய சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் இருக்கு. அதை மீறி நாம போகக்கூடாது, இருக்கட்டும். ஆனா அந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு வர்றதுக்கு எந்த சாஸ்திரமோ சம்பிரதாயமோ கிடையாது. நீங்க குளித்திருந்தாலும் குளிக்காவிட்டாலும் வரலாம். நான் மத்தியானம் நல்லா பிரியாணி சாப்பிட்டேன், மட்டன் பிரியாணி சாப்பிட்டேன், சிக்கன் பிரியாணி சாப்பிட்டேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்க வரலாம். எனக்கு இன்னைக்கு வசதி இல்லை, வீட்டுக்கு தூரம், வரலாம். இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு முரண்பாடாக இருக்கும், இது என்ன சாமி நீங்கள் சொல்ல, யாராவது இப்படி போவாங்களா? மத்தியானம் நல்ல வயர் முட்டை பிரியாணியை சாப்பிட்டுக்கிட்டு நாமத்தை சொல்லலாமா, அப்படி கோயிலுக்கு போகலாமா தோணும்ல? தோணுதில்ல? பெண்கள் மாதவிடாயா இருக்கிறப்போ கோயிலுக்கு போகலாமா, அப்படி சாமிகிட்ட வரலாமா அப்படி தோணுதில்லை? தோணுதில்ல? ஆ துரியோதனன் அரசவையிலே பாஞ்சாலி அவருடைய கணவர்கள் அவளை அந்த சூதாட்டத்தில் இழந்த உடனே துரியோதன அரசவையில பாஞ்சாலிக்கு என்ன நடந்தது? துகில் உரியப்பட்டார் பாஞ்சாலி. அந்த பாஞ்சாலியை காப்பாற்ற முடியாமல் பஞ்சபாண்டவர்கள் தவித்து நின்று, ஏன்னா தோத்துட்டாங்க. தோத்ததுனால தன்னுடைய மனைவியை காப்பாற்ற முடியல அவங்களுக்கு. அவ கத்துறா, கதறா, யார்கிட்டெல்லாம் கதறா? அங்க இருக்கக்கூடிய பீஷ்மர், துரோணாச்சாரியார் எல்லாரையும் பார்த்து கதறா, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு. யாரும் துரியோதனுடைய மீறி யாரும் காப்பாற்ற முடியாது. அன்பானவர்களே, அவள் இறுதியாகத்தான் பகவான் கிருஷ்ணரை கூப்பிடுறா. அவளுக்கு அவ்வளவு நேரம் அவரை கூப்பிடணும்னு தோணலை. ஏன்னா அவர் முன்னாடி இல்லைன்னு அவ நினைக்கிறான். எல்லாரும் இருந்தவங்ககிட்ட எல்லாம் போய் கேட்கிறா, காப்பாத்துங்க காப்பாத்துங்க. பீஷ்மரோ துரோணாச்சாரியாரோ பஞ்சபாண்டவர்களோ யாருமே எல்லாரும் தலை கவிழ்ந்து நிக்கிறாங்க. அந்த பாஞ்சாலியை துரியோதனுடைய அரசவையிலே துகில் உரிய போது அவள் கிருஷ்ணான்னு கத்துனாளே, அந்த நேரம் பாஞ்சாலிக்கு மாதவிடாய். கிருஷ்ணான்னு எம்பெருமானை கூப்பிட்டாளே, அந்த நேரம் எம்பெருமான் ஓடி வந்து காப்பாத்தினாரே, அந்த நேரம் பாஞ்சாலிக்கு மாதவிடாய் காலம். அன்பானவர்களே, அதனால தான் நாம சொல்றோம், எம்பெருமானுடைய புனித நாமத்தை சொல்வதற்கு எதுவும் தடை கிடையாது, எதுவுமே தடை கிடையாது. நீங்க மந்திரத்தை விட்டுருங்க, அதை எப்படி இருந்தா சாஸ்திரப்படி இருந்துட்டு போட்டோம். ஆனா எம்பெருமான் யோகி ராம் சரத்குமாருடைய நாமத்தை சொல்வதற்கோ எம்பெருமான் ஸ்ரீராமனுடைய நாமத்தை சொல்வதற்கோ எதுவுமே உங்களுக்கு தடை கிடையாது. நீங்க பல்லு விளக்கெல்லாம் கூட சொல்லலாம், குளிக்காட்டி கூட சொல்லலாம், நீங்க புலால் ஒன்று இருந்தா கூட சொல்லலாம், தப்பு கிடையாது. எந்நேரம் உச்சரிக்கக்கூடிய மந்திரம் எம்பெருமானுடைய நாமம். உங்களுக்கு தெரியுமா இந்த நாமம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்று? மகாபாரத போர்ல போர்க்களம் முழுக்க கையிழந்தவன், கால் இழந்தவன், தலை இழந்தவன், போர்ல பிணமெல்லாம் அழுகுது, பிணமெல்லாம் அழுகிக்கு நாறுது, பருந்துகள் கழுகுகள்லாம் வந்து பிணத்தை கொத்தி திங்குது, எங்கு பார்த்தாலும் பிணம் பிணம் குவிஞ்சு கிடக்கு. அந்த மயானம் போன்ற ஒரு காட்சி நடக்கின்ற அந்த மைதானத்தில் சுத்தி பிணங்களுக்கு மத்தியில தான் பகவத்கீதை ஓதப்பட்டது. அத்தனை பிணங்களுக்கு நடுவிலே, அத்தனை நரி நண்டுகளுக்கு நடுவிலே தான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு பகவத்கீதை உபதேசித்தார். அன்பானவர்களே, பக்தி என்பது எந்த புற வேஷத்திலும் இல்லை, எந்த சாஸ்திரம் சம்பிரதாயத்திலும் இல்லை. இருந்தாலும் நீங்கள் இத்தனை வயதுகளாக நீங்கள் நம்பி இருக்கக்கூடிய சாஸ்திரங்களை சம்பிரதாயங்களை உடைக்க நான் விரும்பவில்லை. அதை அப்படி ஒரு சைடில் வச்சுக்கோங்க, இருக்கட்டும். ஆனா இந்த கணம் முதல் நீங்கள் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய நாமத்தை சொல்வதற்கு எதுவும் தடை இருக்கக்கூடாது, எந்த தடையும் இருக்கக்கூடாது. குறிப்பாக இந்த சின்னம் சிறார்களுக்கு, குழந்தைகளுக்கு, நீங்க சொல்றீங்களோ இல்லையோ, காலையில எழுந்த உடனே இந்த குழந்தைகளை தூக்கி உட்கார வச்சு இந்த யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா நாமத்தை சொல்லுன்னு சொல்லணும். இந்த குழந்தைங்க இந்த காலத்துல இப்பவே பல்லு தேய்க்காட்டியும் பரவாயில்ல சொல்லலாம், குளிக்காட்டியும் பரவாயில்ல சொல்லலாம், நாங்க பழகிடுச்சுன்னா வரும் காலம் உங்களுக்கு மகிழ்ச்சியான காலம். அன்பானவர்களே, இளம் வயதுல பெற்றோர்களுக்கு எதுவும் பெரிய துன்பம் கிடையாது. வயதான பிறகு உங்கள் குழந்தைகள் ஒரு உதவாக்கரையாக, ஒரு போதைக்கு அடிமைப்பட்ட குழந்தைகளாக இருந்தால் வயதான பிறகு உங்களால் தாங்க முடியாத துன்பம் அது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளை, வருங்கால சந்ததிகளை நல்ல வழியில் வளர்த்தெடுப்பது மிக மிக முக்கியம். குடிக்கு அடிமை அடிமையான, கஞ்சா போன்ற போதைகளுக்கு அடிமையான குழந்தைகளின் தாய் தந்தைகள் ஒரு நாளும் நிம்மதியாக இருக்க முடியாது. எந்த நேரம் தாயை கொல்லுவான், எந்த நேரம் தகப்பனை கொல்லுவானே தெரியாது. அன்பானவர்களே, அதனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் வாழ்க்கை. நாம சம்பாதிக்கிற பணம் காசை விட, சொத்துக்களை விட இந்த வருங்கால குழந்தைகளை நல்ல வண்ணம் வளர்த்தெடுப்பதுதான் முக்கியம். அதற்கு ஆன்மீகம் ஒன்றே அருள் புரியும். இந்த குழந்தைகளை காலையிலே குளி, நான் சுசீந்திரம் கோயிலுக்கு கூப்பிட்டு போறேன், நீ காலையிலே குளிச்சு எடுத்து வா, பல்லு தேய்ச்சிட்டு வா, நான் நாகராஜா கோயிலுக்கு போறேன்னா ஒண்ணும் வராது, வராது. ஆனா எழுந்து அந்த கட்டிலே பாயிலே எழும்பிருந்து பகவானுடைய நாமத்தை சொன்னா சொல்லிடும், ஈஸி. இந்த சின்ன வயசுல அந்த குழந்தைகளை பகவானுடைய நாமத்தை சொல்ல பழக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி. நாம இங்க பாடுற எல்லா நாமங்களும் யூடியூப்ல இருக்கு. யோகிராம் சுரத்குமார் நாமான்னு போட்டீங்கன்னா வந்துரும். அதை போட்டு விட்டு ஆரம்பத்துல இந்த குழந்தைகளை கூடவே சொல்ல பழக்குங்க, தயவு செய்து பழக்குங்க. இந்த உலகம், சமூகம் உங்கள் குழந்தைகளை கெடுப்பதற்கு முன்பாக நீங்கள் சுதாரித்துக் கொள்ளுங்கள். எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய பக்தி என்பது இந்த கலியுகத்தில் மிக மிக எளிது.
மிக மிக எளிது. பகவான் யோகி ராம்சுரத்குமார் எனது நாமம் எங்கே உச்சரிக்கப்படுகிறதோ அந்த இடத்தில் நான் அமர்ந்திருப்பேன்னு சொல்றார். என் தந்தை வந்து அருள் புரிவார்னு உறுதிமொழி கொடுத்திருக்கார். அன்பானவர்களே, நீங்க சொல்றது ரெண்டாவது, இந்த குழந்தைகளை சொல்ல வைப்பது முதல் கடமை. நான் இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு பெரியவங்க வர்றதை விட இந்த குழந்தைகள் வர்றதை நான் ரொம்ப விரும்புறேன். அதனால தான் அந்த குழந்தை வந்தா கூட நான் அவனை ரொம்ப நான் அவனை நான் ரொம்ப லவ் பண்றேன். அந்த பையனை I love யூடா செல்லம், டேய் I love you. ஆ அதனால குழந்தைகள் தான் எனக்கு முக்கியம். இந்த வழிபாடை, இந்த நாமத்தை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நாம கொண்டு போறது ரொம்ப முக்கியம். Today onwards, now onwards, you please start. உங்க வீட்டில் நீங்க எங்க இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் நாமம் சொல்றதுக்கு தடை இல்லை. பாத்ரூம்ல இருந்தா கூட நாமம் சொல்லலாம். பாத்ரூம்ல இருந்தா கூட சொல்லலாம் நாமம். நான் தயவு செய்து சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. இதை விட ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டு முறை இந்த உலகத்தில் எங்கேயுமே இருக்க முடியாது. இதை விட ஒரு எளிமையான வழிபாட்டு முறை. நீங்க நாமம் சொல்ல சொல்ல என்னுடைய வாழ்க்கை முதல்ல எப்படி இருந்துன்னு அவரு லக்ஷ்மண் சாருக்கு தெரியும். அவரே முதல் ஒரு நாள் என்னை பார்த்துட்டு, சார் இது என்ன சார், சார் என்ன சார் இந்த சினிமா நடிகர் மாதிரி வருவீங்க, இப்போ என்னடா இப்படி கொட்டை கிட்டையும் போட்டு திரியிறீங்க அப்படின்னு அவரு ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தார். ஆமாங்க, எல்லாத்தையும் புரட்டி போட்டார் பகவான் அப்படின்னு. உங்கள் வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டுருவார் பகவான். அதுக்காக எல்லாரும் சாமியார் ஆகணும்னு நான் சொல்லலை. ஆனால் உங்கள் வாழ்க்கை வசப்படும், உங்கள் வாழ்க்கை இனிமையாகும், உங்கள் பேச்சு இனிமையாகும், உங்கள் சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் நண்பர்களாக நட்போடு இருப்பாங்க. நீங்க பார்த்தா அந்த பிரபஞ்சமே அழகா இருக்கும், எதுவுமே தீமையா தெரியாது, எல்லாமே நல்லதா இருக்கும். இந்த எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய நாமம் பல ஆண்டுகளாக புரட்டி போட்ட மகா புண்ணிய ஆத்மாக்கள் இங்க இருக்கிறாங்க. கொஞ்ச காலத்திலே புரட்டி போட்ட என்னை போன்ற சிறியோர்களும் இங்க இருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் பகவானுடைய நாமத்தில் ஊறி திளைத்த புண்ணிய ஆத்மாக்கள். அதில் புதிதாக வந்திருக்கவங்க எல்லாரும் கேட்டுக்கணும். இந்த குழந்தைகள்லாம் உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்கு. இந்த நாமம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய அத்தனை கனவுகளையும் அத்தனை லட்சியங்களையும் நிறைவேற்றும்ங்கிறதுக்கு நான் எழுதி கையெழுத்து போட்டு தரேன். இந்த எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய நாமம் பெரிய பெரிய ஆத்மாக்களையே புரட்டி போட்டிருக்கு, இந்த பிரபஞ்சத்தையே புரட்டி போட்டிருக்கு, உலக போர்களை நிறுத்தி இருக்கு. அதுல அந்த நாமம் அவ்வளவு எளிமையான நாமம் இல்லை. இன்னைக்கு இந்த கேம்பஸுக்குள்ள நீங்க இதை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா ஏதோ முன் ஜென்மத்து பூர்வ ஜென்மத்து வாசனை, பூர்வ ஜென்மத்து புண்ணியம் இந்த திரு இடத்துல பகவானுடைய நாமத்தை கேட்குறீங்க, பகவானை தொட்டு அபிஷேகம் பண்ணிருக்கீங்க, அவருடைய திருவடிகளை தொட்டு நமஸ்கரிச்சிருக்கீங்க. இந்த பாக்கியம் உங்கள் வாழ்க்கையை இந்த கணப்பொழுதிலிருந்து மாற்றி அமைக்கும். ஆகவே எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய பரம கருணையில் திளைத்திருக்கிற புண்ணிய ஆத்மாக்களை இந்த நாமம் எல்லாவற்றையும் தரும். இந்த நாமம் உங்கள் வாழ்க்கை வளமோடு வழிகிடும், வழி நடத்தும் உங்களை. உங்கள் குழந்தைகள் மகிழ்ச்சியோடு வரும் காலத்தில் ஜெயித்து வாழ இந்த பாரத தேசத்தில் தூண்களாக அமைந்திருக்க இந்த நாமத்தை இப்போதே கற்றுக் கொடுங்க. இன்னைக்கு இங்க நாலு ஐந்து குழந்தைகள் இருக்கலாம், நாளைக்கு ஐம்பது குழந்தைகள், ஐநூறு குழந்தைகளை பயிற்றுவிக்கணுங்கிறதா என்னோட லட்சியம். அதனால எல்லோரும் இந்த கணம் முதல் குழந்தைகளுக்கு நாமத்தை சொல்லிக் கொடுங்க. நாமத்தால் முடியாதது எதுவாலும் முடியாது. அதனால தான் நான் சொல்ல வந்தேன். அதனால நாமம் சொல்றதுக்கு எதுவும் தடை கிடையாது. பாஞ்சாலி எப்ப சொன்னா? கிருஷ்ணான்னு எப்ப கூப்பிட்டா?
துகில் உரியும் போது மட்டும் இல்ல, அவரோட உடல்ல என்ன என்ன உபாதையில கூப்பிட்டா? மாதவிடாய் நேரத்துல கூப்பிட்டா. எம்பெருமான் கிருஷ்ணர் ஐயோ அந்த பிள்ளைக்கு மாதவிடாய் இப்ப போகக்கூடாதுன்னு சொல்லல. அதனால தான் நான் சொல்றேன், பல ஆண்டுகளாக நம்மளை திசை திருப்பி விட்டாங்க. பக்தியை நம்மளை திசை திருப்பி விட்டாங்க. சாமியை நம்மளை ரொம்ப தொலைவில் வச்சுட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. பக்திங்கிறது அப்படி கிடையாது. நம்மளை தண்டிக்க ஒரு தெய்வம் இந்த உலகத்துல கிடையாது. ஒன்று ஏன்னா இன்னைக்கு எனக்கு புஷ்பாபிஷேகம் பண்ணலே அவனை தண்டிச்சிருவேன், இன்னைக்கு அவன் வீட்டில் ஒரு விக்கிரகம் வச்சிருக்கான், எனக்கு இன்னைக்கு இது இது வைக்கல, பிரசாதம் வைக்கல, இவன் கையை உடச்சு விட்டுன்னு ஒரு சாமியும் நினைக்காது, ஒரு சாமியும் செய்யாது. பயப்படாதீங்க. சாமியை பார்த்து மேல பயப்படாதீங்க. தெய்வத்தை பார்த்து பயப்படாதீங்க. தெய்வமும் நாமளும் ஒன்று தான். ரொம்ப அருகில் நெருங்குங்க. தெய்வத்துக்கிட்ட நெருங்க நெருங்க உங்களுக்கு எல்லாம் வசப்படும். தெய்வத்தை பார்த்து பயப்படாதீங்க. தெய்வத்தின் கையில வேலு கொடுத்துருக்குது, திரிசூலம் கொடுத்துருக்கு, நம்மளை குத்துறதுக்கு இல்லை. புரியுதா? முதல்ல எல்லாரும் அப்படி குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்காதீங்க. பக்திங்கிறது பரவசப்படுத்துற மாதிரி இருக்கணும், பயமுறுத்துற மாதிரி இருக்கக்கூடாது. குழந்தைகளுக்கு பக்தியை கடவுள் எல்லாம் நம்ம தான்மா, எல்லாம் நம்ம தான், நம்ம பக்கத்துல தான் இருக்கிற கடவுள், நீ என்ன கேட்டாலும் தருவாருங்கிற பகவான் மேல பக்தியை அதை வந்து ஒரு அழகா சொல்லி கொடுங்க. பயமுறுத்தாதீங்க. சாமி கண்ணை குத்திடுவார், காலை உடச்சுடுவார் சொல்லியே கொடுக்காதீங்க. நீங்க வீட்டுல எவ்வளவு பெரிய தெய்வ தெய்வ விக்கிரகத்தையும் வச்சு வழிபடலாம். நீங்க ஒரு நாள் விளக்கு வைக்கலாம் கூட சாமி உங்களை ஒண்ணும் செய்யாது. தயவு செஞ்சு மூட பழக்க வழக்கம்லாம் விட்டுருங்க. அதை வச்சா சாமி அடிச்சிடும், இதை வச்சா வீட்டுல கெடுதல், அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. தெய்வம் ஏதோ ஒரு வடிவில இங்கே சுத்தி நம்ம கிட்ட தான் இருக்கு. நீங்க அது ஒரு எனர்ஜி எப்படி தொடறீங்களோ அப்படி உங்களுக்கு அருள் புரியும். தயவு செய்து இந்த கணமுதல் உங்கள் எண்ணங்களை மாற்றி பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய நாமத்தை விடாமல் ஜெபியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா ஏற்றமும் நடக்கும். நீங்க மீண்டும் அடுத்த தடவை இங்க வரப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்க நினைத்தது பாதி நடந்திருக்கும். இந்த கணம் முதல் உங்கள் வாழ்க்கையை பகவான் புரட்டி போடுவார். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. ஜெய குருராயா.